வணக்கம். இது ஸ்டார் அகாடமி வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். என் பெயர் சாம்பசிவம். நாம் தற்சமயம் அத்தியாயம் 8 வர்க்க சக்கரத்தின் பயன்பாடு என்ற இந்த அத்தியாயத்திற்குள் செல்ல இருக்கிறோம். சென்ற அத்தியாயமான 7ஆம் அத்தியாயத்தில் parasara வர்க்க சக்கரங்களை எப்படி கணக்கிடுவது என்பதை தெளிவாக விளக்கியிருந்தார். அதே போல அந்த அத்தியாயத்தின் இறுதியில் வர்க்க யோகங்கள், அதாவது வர்க்கங்களில் ஷட்வர்க்கம், சப்தவர்க்கம், தசவர்க்கம், சோடச வர்க்கம் இவற்றில் அமைந்துள்ள யோகங்கள் அவற்றை எப்படி கணக்கிடுவது என்பதை பற்றியும் parasara விளக்கியிருந்தார். இந்த அத்தியாயத்தில் parasara தொடர்ந்து வர்க்க சக்கரங்களை பற்றியே பேச இருக்கிறார். அதிலும் குறிப்பாக முக்கியமான விம்சோபக பலம் என்பதை பற்றியும் parasara பேச இருக்கிறார். இந்த அத்தியாயத்திற்கான தலைப்பு என்பது வர்க்க விவேகாத்தியாயா என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விவேக என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு பிரித்து அறிதல், தெளிவாக உணர்தல், ஒன்றிலிருந்து ஒன்றை பகுத்து அறிதல் என்பதான பொருள் இருக்கிறது. அதனால்தான் வேகம் இருக்கின்ற இடத்தில் விவேகமும் இருக்க வேண்டும் என்ற இடத்தில் என்ற பொருளாக ஒரு செயலை செய்யும் பொழுது விரைவாக செய்தாலும் அது நன்மையா தீமையா என்ற பிரித்தறிந்து பார்க்கின்ற தன்மையும் இருக்க வேண்டும் என்ற விதமாக அந்த விவேக என்ற சொல் பயன்படுகிறது. எனவே இந்த இடத்தில் இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரத்துக்கு உரை எழுதியவர்கள் இதை வர்க்க விவேகாத்தியாய என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த வர்க்கங்களை தெளிவாக பிரித்து அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதை பற்றிய அத்தியாயமே இந்த அத்தியாயமாக இருக்கப் போகிறது. இந்த அத்தியாயத்தில் நாம் 6 பகுதிகளாக பார்க்க இருக்கிறோம். இதில் parasara பல்வேறு விதமான முக்கியமான க்ளூ என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதாவது பல முக்கியமான கருத்துக்களை அங்கங்கே தெளித்து செல்கிறார். எனவே இவற்றை கூர்ந்து கவனித்து நாம் புரிந்து கொண்டால் வர்க்க சக்கரங்கள் மட்டுமல்லாமல் ஒரு ஜாதகத்திற்கு பலன் தேடும் பொழுது எந்த விதமாக தேடுதல் வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை பொறுத்தவரையில் இந்த பதிவில் பேசப்பட்டுள்ள பல கருத்துக்களை நான் என்னுடைய வர்க்க சக்கரங்கள் பற்றிய முந்தைய அத்தியாயத்தின் முதல் பகுதியிலேயே நான் எடுத்து உரைத்திருந்தேன். இந்த இடத்தில் அந்த ஸ்லோகங்களை நாம் ஒரு முறை பார்த்து கொண்டால் parasara வாயிலாக இந்த ஒவ்வொரு வர்க்க சக்கரமும் எதற்காக பயன்படுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், இந்த பதிவிற்குள் செல்வோம்.
இந்த அத்தியாயத்தின் முதல் இரண்டு ஸ்லோகங்களை பார்ப்போம். அத ஷோடச வர்க்கேஷு விவேகம் ச வகாம்யகம் லக்னே தேகஸ்ய விஞ்ஞானம் ஹோராயாம் சம்பதாதிகம் திரேஷ்கானே பிராத்ரஜம் சௌக்கியம் துர்யாம்சே பாக்ய சிந்தனம் புத்திர பௌத்ராதிகானாம் வை சிந்தனம் சப்தமாம் சகே என்று parasara சொல்கிறார். இந்த முதல் சில ஸ்லோகங்களில் parasara ஒவ்வொரு வர்க்க சக்கரத்தையும் எந்த பயன்பாட்டிற்காக நாம் எடுத்துக்கொள்வது என்பதை parasara விளக்கி சொல்கிறார். முதலில் இந்த ஸ்லோகத்தில் உள்ள சொற்களை நாம் பிரித்து பார்ப்போம். அத ஷோடச வர்க்கேஷு, இப்பொழுது, அத என்றால் இப்பொழுது என்பதாக புரிந்து கொள்ளலாம். நான் இந்த 16 வர்க்க சக்கரங்களை விவேகம் ச என்றால் பிரித்தறிவது. இந்த விவேகம் என்பதை பற்றி நாம் சென்ற பக்கத்திலேயே பார்த்தோம். எனவே விவேகம் என்ற சொல்லுக்கு ஆராய்வது, பிரித்தறிவது, ஒன்றிலிருந்து மற்றொன்றை எப்படி வேறுபடுத்தி அறிவது என்பதாக புரிந்து கொள்ளலாம். வகாம்யகம் என்பதால் வதாம்யகம் என்று சொல்லியிருக்கிறார். வத என்ற சொல்லுக்கு சொல்லுதல் என்பதான பொருள். எனவே நான் அதை சொல்கிறேன். அகம் என்றால் நான். எனவே நான் இப்பொழுது இந்த வர்க்க சக்கரங்களை எப்படி பிரித்தறிவது என்பதை சொல்லப் போகிறேன். லக்னே என்றால் இந்த இடத்தில் லக்ன என்ற பொருளில் rasi சக்கரம் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். எனவே rasi சக்கரத்துக்கு இன்னொரு பெயர் லக்ன என்பதாகவும் வருகிறது. எனவே லக்னே என்றால் rasi சக்கரத்தில் இருந்து தேகஸ்ய விஞ்ஞானம். தேக என்றால் ஒருவருடைய வெளித்தோற்றம், உடல், பூத உடல் என்பதாக அதை புரிந்து கொள்ளலாம். எனவே ஒருவருடைய உடலை பற்றிய முழுமையான அறிதல். எனவே ஒருவருக்கு உடல் எப்படி இருக்கும் அல்லது அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும் போன்றவற்றை பற்றியெல்லாம் கேள்வி எழுந்தால் நேரடியாக நாம் rasi சக்கரத்தை மட்டுமே பார்த்தால் போதும் என்பதாக parasara சொல்வதாக நாம் புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து ஹோராயாம், ஹோரா சக்கரத்தில் இருந்து சம்பத் ஆதிக்கம். சம்பத் என்றால் சொத்து அல்லது செல்வம் என்பதாக பொருள் கொள்ளலாம். செல்வம் முதலானவற்றை பார்ப்பதற்காக நாம் ஹோரா சக்கரத்திற்கு சென்று தேட வேண்டும் என்பதாக parasara சொல்கிறார். திரேஷ்கானே, திரேகான சக்கரத்தில் இருந்து பிராத்ரஜம் சௌக்கியம். பிராத்ர என்ற சொல்லுக்கு சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள், சகோதரிகளையும் சேர்த்து அதை பொருள் கொள்ளலாம். எனவே உடன் பிறந்தவர்கள் பிராத்ர ஜ என்பதாக புரிந்து கொள்ளலாம். ஜ என்ற சொல் பிறத்தலை குறிக்கிறது என்று பலமுறை நாம் பார்த்திருந்தோம். எனவே பிராத்ரஜ என்றால் கூட பிறந்தவர்கள் என்பதாக பொருள்படுகிறது. சௌக்கியம் என்றால் அவர்களுடைய நலம்.
துரியாம்சே சதுர்த்தாம்சத்தில் இருந்து, துரியாம்சம் சதுர்த்தாம்சத்திற்கு இன்னொரு பெயர் துரியாம்சம் என்று ஏற்கனவே பார்த்தோம். பாக்ய சிந்தனம், ஒருவருடைய லக் அல்லது பாக்கியம் என்பதை பற்றிய தேடல், எந்த விதமாக ஒருவருக்கு நல்லூல் என்று சொல்லப்படுகின்ற பாக்கியம் இருக்கிறது என்று பற்றி தேடுவதற்காக நாம் நான்காம் அம்சத்தை சென்று பார்க்க வேண்டும். புத்திர பௌத்திர ஆதிகானாம் வை, குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகள் போன்றவர்களின் சிந்தனம் பற்றிய கருத்துக்களின் தேடலை சப்தமாம்சகே நாம் சப்தமாம்சத்தின் மூலம் அறியலாம். இந்த இடத்தில் கூடுதல் தகவல் பேர குழந்தைகளை பற்றி அறிவதற்கும் சப்தமாம்சமே பயன்படுகிறது. எனவே குழந்தைகளை பற்றி அறிவதற்கும் பேர குழந்தைகளை பற்றி அறிவதற்கும் parasara சப்தமாம்சத்தை சென்று பார்க்க சொல்கிறார். எனவே இந்த ஸ்லோகத்தின் பொருள் நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஒருவருடைய இந்த பிசிக்கல் பாடி என்பதை பற்றி அல்லது பூத உடல் அல்லது நாம் பார்க்கின்ற உடல் புலன்களால் அறியப்படுகின்ற தன்மை ஒரு ஜாதகரை பற்றி என்று அறியும் பொழுது அது rasi சக்கரத்திலும், அவருடைய செல்வ வளம் என்பது ஹோரா சக்கரத்திலும், உடன் பிறந்தவர்கள் பற்றி அறிய திரைக்காணமும், அதே போல அவருடைய லக் அல்லது பாக்கியம் என்பதை பற்றி அறிய சதுர்த்தாம்சமும், குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகள் பற்றி அறிய சப்தமாம்சமும் பயன்படுகிறது என்பதாக parasara இந்த ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறார். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து ஸ்லோகங்கள் 3 மற்றும் 4 parasara தொடர்கிறார். நவமாம்சே கலத்ராணாம் தசமாம்சே மகத்ஃபலம் துவதசாம்சே ததா பித்ரோশ্சிந்தனம் ஷோடசாம்சகே சுக அசுகஸ்ய விஞ்ஞானம் வாகனானாம் ததைவ ச உபாசனாயா விஞ்ஞானம் சாத்தியம் விம்சதி பாககே என்பதாக parasara சொல்கிறார். இதில் உள்ள அந்த சொற்களை நாம் பிரித்து பார்க்கும் பொழுது நவமாம்சே என்றால் நவாம்சத்தில் இருந்து, கலத்ரானாம் வாழ்க்கை துணையை பற்றி, கலத்ர என்ற சொல்லுக்கு வாழ்க்கை துணை ஸ்பௌஸ் என்பதாக பொருள் கொள்ளலாம். தசமாம்சே என்றால் தசாம்சத்தில் இருந்து, மகத்ஃபலம், இதுதான் நான் இந்த வர்க்க சக்கரம் பற்றி நான் பேசும் பொழுதும் நாம் பொதுவாக தொழில் அல்லது வேலை என்பதற்காக தசமாம்சத்தை சென்று பார்ப்போம். ஆனால் parasara அதற்கு தொழிலை பார்ப்பதற்காக அல்லது வேலையை பார்ப்பதற்காக தசமாம்சத்திற்கு சென்று பார்க்க வேண்டும் என்பதாக அவர் சொல்லவில்லை. மகத் ஃபலம் என்பதாக சொல்கிறார். மகத் என்ற சொல்லுக்கு பெரிய என்பதாகவும், ஃபலம் என்பதற்கு நோக்கம் அல்லது நம்முடைய விளைவுகள் என்பதாகவும் இதை புரிந்து கொள்ளலாம். எனவே வாழ்வின் பெருநோக்கங்களை பற்றி, எதற்காக இந்த வாழ்வில் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம் என்பதை பற்றி அறிவதற்கும் தசமாம்சம் என்பது பயன்படுகிறது. எனவே எது வாழ்வின் முக்கியமாக இருக்கிறதோ, எதை நாம் வாழ்வில் முன்னேறி முக்கியமாக நாம் அதை முன்னெடுத்து செல்கிறோமோ அதை பற்றி அறிவதற்கு தசமாம்சம் பயன்படுகிறது. ஒருவருக்கு வேலைதான் முக்கியம் என்றால் அது வேலையையும் பார்க்கலாம். அல்லது ஒருவருக்கு வாழ்வில் மற்ற விதமான பெரிய நோக்கங்கள் இருக்கிறது. இப்பொழுது ஒரு துறவி இருக்கிறார் என்றால் அந்த துறவி என்பது வேலை செய்வதற்காக அவர் இல்லை, ஆனால் அவருடைய வாழ்வின் நோக்கம் என்பது நிறைவேறுமா என்பது பற்றி நாம் அறிவதற்கு இந்த தசமாம்சம் பயன்படுகிறது. எனவே parasara இதை வேலை என்பதற்காகவோ தொழில் என்பதற்காகவோ தசமாம்சத்தை அவர் நேரடியாக சொல்லவில்லை. பெரிய பலன்களை, பெரிய நோக்கங்களை பற்றி அறிவதற்காக அவர் தசமாம்சத்தை பார்க்க சொல்கிறார். இது ஒரு முக்கியமான கருத்து. துவதசாம்சே ததா, துவதசாம்சத்தில் இருந்து பித்ரோ சிந்தனம். பித்ரோ என்ற சொல்லுக்கு பெற்றோர் என்பது பொருள். பித்ரு என்றால் அது அப்பாவை குறிக்கும், பித்ரோ என்றால் அது பெற்றோர்களை குறிக்கும், இரண்டு பேரையுமே குறிக்கும். எனவே இது பெற்றோர்களை பற்றிய தேடுதல் என்பதாக புரிந்து கொள்ளலாம். அதே போல பித்ரு என்ற சொல் நமக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் என்ற பொருளில் பொருள்படும். எனவே முன்னோர்கள் என்பது பொதுவாகவும் பெற்றோர்கள் என்பதாகவும் நாம் துவதசாம்சத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஷோடசாம்சகே 16ஆம் வர்க்க சக்கரத்தில் இருந்து சோடசாம்சத்தில் இருந்து சுகா அசுகஸ்ய என்பதாக இருக்கிறது. எனவே இன்பம் மற்றும் துன்பம், ஒருவருடைய சுகம் மற்றும் அசுகம் என்பதை பற்றிய விஞ்ஞானம் என்ற அவருடைய அறிவு, அந்த அறிவை பற்றி நாம் அவரை பற்றி அறிய வேண்டும் என்றால் நாம் 16ஆம் வர்க்க சக்கரத்தை சென்று பார்க்க வேண்டும். கூடுதலாக வாகனானாம் ததைவச்ச, வாகனம் முதலானவற்றின் மூலம் என்பதாகவும் இதை புரிந்து கொள்ளலாம். பெரும்பாலான மொழிபெயர்த்தவர்கள் வாகனங்களால் ஏற்படுகின்ற சுகம் அசுகம் என்பதாகவே இதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். எனவே இந்த சுகம் இன்பம் துன்பம் என்பது வாகனங்களால் கிடைக்கக்கூடிய இன்பம் துன்பம் என்பதாக பொதுவாக மொழிபெயர்த்தவர்கள் தந்திருக்கிறார்கள். நாம் இதை இரண்டு விதமாகவும் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, வாகனங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம், அதே போல ஒருவருடைய இன்ப துன்பங்களை அறிந்து கொள்ளலாம், அல்லது வாகனங்களின் மூலம் கிடைக்கக்கூடிய இன்ப துன்பங்களை அறிந்து கொள்ளலாம் என்பதாகவும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் வாகனங்களை பற்றியும் இன்பம் மற்றும் துன்பத்தை பற்றியும் அறிந்து கொள்ளலாம் என்பது சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. உபாசனாய விஞ்ஞானம், ஒருவருடைய உபாசனா என்று சொல்லப்படுகின்ற வழிபாடு போன்றவற்றின் அறிவு சாத்தியம் செய்யப்படுதல் விம்சதி பாககே விம்சாம்சத்தின் மூலம் செய்யப்பட வேண்டும். எனவே D20 என்ற 20வது வர்க்க சக்கரம் வழிபாடு என்பதை பற்றி அறிவதற்கு பயன்படுகிறது. எனவே நவாம்சம் என்பது வாழ்க்கை துணை, தசாம்சம் என்பது வாழ்வின் பெருநோக்கங்களை பற்றி அறிவது, துவேதசாம்சம் என்பது பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்களை பற்றி அறிவதற்கு, சோடசாம்சம் என்பது வாகனங்களை பற்றியும் இன்பம் மற்றும் துன்பத்தை பற்றியும் அல்லது சுகம் அசுகத்தை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். விம்சாம்சத்தின் மூலம் ஜாதகர்களுடைய வழிபாடு எப்படி இருக்க வேண்டும் அல்லது எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் அறிந்து கொள்ளலாம் என்பதாக parasara இந்த இடத்தில் சொல்கிறார். வாருங்கள் தொடர்வோம். ஸ்லோகம் 5 மற்றும் 6ஆம் ஸ்லோகத்தின் முதல் வரி இந்த இடத்தில் பார்ப்போம். வித்யாயா வேத பாஹ்வம்சே பாம்ஷே சைவ பல அபலம் த்ரிம்ஷாம்ஷகே அரிஷ்டஃபலம் க வேதாம்சே சுப அசுபம் அக்ஷவேதாம்சகே சைவ ஷஷ்டியம்சே அகிலம் இக்ஷயேத் என்பதாக இந்த ஸ்லோகங்களை parasara சொல்கிறார். இந்த சொற்களை பிரித்து பார்க்கும் பொழுது வித்யாயா என்றால் ஒருவருடைய கல்வியில் தேர்ச்சி, வித்யா என்று சொல்லப்படுகின்ற ஒருவருடைய படிப்பு, கல்வி போன்றவற்றில் எப்படி ஒருவர் இருப்பார் என்பதை அறிவதற்காக வேத பாஹ்வம்சே, வேத பாஹு என்றால் 24 என்பதாக நாம் பார்த்தோம். எனவே 24வது அம்சத்திலிருந்து ஒருவருடைய கல்வியில் தேர்ச்சியை பற்றி நாம் அறிய முடியும். பாம்சே சைவ ப அம்ச என்றால் 27ஆம் அம்சம். எனவே 27ஆம் அம்சத்திலிருந்து பல அபலம், ஒருவருடைய பலம் மற்றும் பலவீனம் என்பதை அறிந்து கொள்ளலாம். எனவே பலம் அபலம் என்பதாக சொல்லியிருக்கிறது. எனவே பலம் மற்றும் பலவீனத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். த்ரிம்ஷாம்சகே, திரிம்சாம்சத்தில் இருந்து அரிஷ்ட பலம், அரிஷ்ட பலம், தீமைகள் அல்லது திடீரென வரும் துன்பங்கள், விபத்து, திடீர் இழப்பு போன்றவற்றையெல்லாம் நாம் திரிம்சாம்சத்திலிருந்து அறியலாம். க வேதாம்சே 40வது அம்சத்திலிருந்து சுப அசுபம், ஒருவருடைய சுபம் மற்றும் அசுபத்தை பற்றி அல்லது பொதுவான நன்மை மற்றும் தீமைகளை பற்றி. சோடசாம்சத்திலிருந்து சுகம் அசுகம் என்றால் இந்த இடத்தில் சுபம் அசுபம் என்பதாக இந்த இரண்டையும் நாம் இந்த 40வது அம்சத்திலிருந்து பார்க்கலாம். அக்ஷவேதாம்சகே சைவ, அதாவது 45ஆம் அம்சம் மற்றும் ஷஷ்டியம்சே, ஷஷ்டி அம்சத்தில் இருந்தும் நாம் அனைத்தையும் பார்க்க முடியும். அகிலம் இக்ஷயேத், அனைத்து பலன்களையும் தேடி கொள்ள முடியும் என்பதாக parasara சொல்கிறார். எனவே கல்வி என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்காக 24ஆம் அம்சத்தை தேட வேண்டும். 27ஆம் அம்சத்திலிருந்து பலம் மற்றும் பலவீனத்தை அறியலாம். திரிம்சாம்சத்திலிருந்து ஒருவருக்கு ஏற்படுகின்ற விபத்து, நோய், அதே போல திடீரென ஏற்படுகின்ற இழப்பு போன்றவற்றையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளலாம். 40வது அம்ச வர்க்கத்தில் இருந்து பொதுவான நன்மை தீமைகளை அறிந்து கொள்ளலாம். 45 மற்றும் 60வது வர்க்க சக்கரங்கள் இரண்டுமே அனைத்து விதமான பலன்களுக்கும் பார்க்கலாம் என்பதாக parasara சொல்லியிருக்கிறார். எனவே இந்த அனைத்து பலன்கள் என்பதும் முக்கியமானது. எனவே எப்படி நாம் rasi சக்கரத்தை பொதுவாக அனைத்து விதமான பலன்களுக்கும் பார்க்கிறோமோ அதே போல சஷ்டி அம்சத்தையும் 45ஆம் வர்க்க சக்கரத்தையும் அனைத்து விதமான பலன்களுக்கும் பார்க்கலாம் என்பதாக parasara இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். வாருங்கள் தொடர்வோம். ஸ்லோகம் 6இன் 2ஆம் வரி மற்றும் 7 மற்றும் 8ஆம் ஸ்லோகங்களை இந்த இடத்தில் பார்ப்போம். parasara சொல்கிறார், யத்ர குத்ராபி சம்பிராப்தக க்ரூர ஷஷ்ட்யம்சகாதிபக தத்ர நாசோ ந சந்தேகோ கர்காதீனாம் வச்சோ யதா யத்ர குத்ராபி சம்பிராப்தக கலாம்சாதிபதிஹி சுபக தத்ர விருத்திஷ்ச புஷ்டிஷ்ச கர்காதீனாம் வச்சோ யதா இதி சோடசவர்கானாம் வேதாஸ்தே பிரதிபாதிதாக என்பதாக parasara இந்த இடத்தில் சொல்கிறார். இதில் உள்ள அந்த சொற்களை நாம் பிரித்து பார்ப்போம். யத்ர குத்ராபி என்றால் எங்கெல்லாம் அல்லது எப்பொழுதெல்லாம் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். எனவே எங்கெல்லாம் என்பதை நாம் எந்தெந்த ஜாதகங்களில் என்பதாகவும், எப்பொழுதெல்லாம் என்பதை நாம் இந்த பிரசன்னம் என்பதை பார்க்கும் பொழுது, எனவே parasara பல இடங்களில் பிரசன்னம் என்பதை பற்றியும் தொடர்ந்து பேசி வருகிறார். எனவே ஒரு இடத்தில் நாம் பிரசன்னம் என்பதை செய்யும் பொழுதோ அல்லது ஒரு ஜாதகத்திற்கு பலன் தேடும் பொழுதோ என்பதை இந்த யத்ர குத்ராபி என்பதாக புரிந்து கொள்ளலாம். எனவே யத்ர குத்ர என்றால் எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். சம்பிராப்தக என்றால் நமக்கு கிடைக்கிறதோ, நாம் பெற்று விடுகிறோமோ, நாம் பார்க்கும் பொழுது எப்படி நமக்கு கிடைக்கிறதோ என்பதாக இந்த சம்பிராப்த என்பதை புரிந்து கொள்ளலாம். பிராப்த என்றால் நமக்கு கிடைப்பது, சம்பிராப்த என்றால் நாம் எதை நாம் பெறுகிறோமோ என்பதாக புரிந்து கொள்ளலாம். குரூர ஷஷ்டியம்சக அதிபக, குரூரமான சஷ்டியம்ச அதிபதிகளை பெறுகிறோமோ. எனவே ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதோ அல்லது ஒரு பிரசன்னம் பார்க்கும் பொழுதோ குரூர சஷ்டியம்ச அதிபதிகள் என்பது வருகிறதா வந்தால், குரூர சஷ்டியம்ச அதிபதிகளை பற்றி நான் சென்ற அத்தியாயத்தை பற்றி அந்த அத்தியாயத்தின் 7ஆம் பதிவில் நான் சஷ்டி அம்ச அதிபதிகளை பற்றி பேசியிருக்கிறேன். எனவே எப்பொழுதெல்லாம் குரூர சஷ்டி அம்ச அதிபதிகள் என்பதை நாம் பெறுகிறோமோ, தத்ர நாசோ, அந்த இடம், அந்த rasi அல்லது அந்த பாவம் நாசமடைகிறது. எங்கெல்லாம் குரூர சஷ்டி அம்ச அதிபதிகள் இருக்கிறார்களோ அந்த இடம் நாசமடைகிறது. ந சந்தேகோ, இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை என்பதாக parasara சொல்கிறார். எனவே நாம் இந்த முதல் அத்தியாயத்தை பார்க்கும் பொழுது இந்த முதல் அத்தியாயத்தில் parasara யாருக்கெல்லாம் ஜோதிடம் என்பது சொல்லித்தரப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த நா சந்தேகோ என்ற சொல்லை எங்கெல்லாம் parasara பயன்படுத்துகிறாரோ அந்த இடத்தில் parasara மிகவும் உறுதியான முறையில் அந்த கருத்தை முன்வைக்கிறார். இதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை என்று சொல்லும் பொழுது அது நிச்சயமாக நடக்கும் என்ற விதமாக அதை நாம் புரிந்து கொள்ளலாம் என்ற விதமாக நாம் சொல்லியிருந்தேன். அதே போலவே இந்த இடத்தில் குரூர சஷ்டி அம்ச அதிபதிகள் வந்தால் அந்த இடம் அல்லது அந்த rasi பாவம் போன்றது நாசமடைகிறது, இதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை என்ற இந்த நா சந்தேகோ என்ற அந்த சொல்லை parasara இந்த இடத்தில் பயன்படுத்துகிறார். எனவே சஷ்டி அம்ச அதிபதிகள் குரூரமாக இருந்தால் என்பதை நாம் நிச்சயமாக கவனிக்க வேண்டும் என்பது இதிலிருந்து நமக்கு புரிய வருகிறது. தொடர்ந்து parasara சொல்கிறார், கர்க ஆதீனாம், கர்க முதலான maharishi கள் என்பதாக parasara சொல்கிறார். எனவே parasara பல பிருஹத் பராசர ஹோரசாஸ்திர ஸ்லோகங்களில் நாரத, கர்க போன்ற முனிவர்களை பற்றி தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். எந்தெந்த கருத்துக்கள் அவருக்கு முன்பு இருந்த முனிவர்களிடமிருந்து அவருக்கு கிடைத்தது என்பதை அவர் காப்பிரைட் என்ற விதமாக அவருக்கு முன்பு வாழ்ந்த முனிவர்கள் சொன்ன கருத்துக்களை அப்படியே எடுத்து நமக்கு தருகிறார், அவர்களுடைய சொல்லை பயன்படுத்தி. எனவே இந்த இடத்தில் parasara கர்க ஆதீனாம் என்ற விதமாக கர்க முதலான maharishi கள் வச்சோ யதா இப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த குரூரமான சஷ்டி அம்ச அதிபதிகள் இருக்கின்ற வீடு அல்லது rasi அல்லது அதற்கான பாவம் என்பது நாசமடைகிறது என்பது கர்க முதலான maharishi கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதாக parasara இந்த இடத்தில் சொல்கிறார். அதே போல parasara அடுத்து யத்ர குத்ராபி, அது மீண்டும் யத்ர குத்ராபி என்பதற்கான பொருள் எழுத வேண்டாம் என்பதற்காக அதை விட்டுவிட்டேன். எனவே யத்ர குத்ராபி சம்பிராப்தக, அந்த 7ஆம் ஸ்லோகத்தின் முதல் வரியும் 6ஆம் ஸ்லோகத்தின் கடைசி வரியும் ஒரே வரிதான்.
ஏழாம் ஸ்லோகத்தின் இரண்டாம் வரியும் ஆறாம் ஸ்லோகத்தின் கடைசி வரியும் ஒரே வரிதான். யத்ர குத்ராபி சம்பிராப்தக, எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் நமக்கு கிடைக்கிறதோ, எது கிடைக்கிறது என்றால் கலாம்சாதிபதிகி, கலாம்ச என்ற சொல்லுக்கு 16ஆம் வம்சம் என்பதான பொருள் வருகிறது. கலா என்ற சொல்லுக்கு 16 என்று பொருள். எனவே 16ஆம் அம்சத்தின் அதிபதிகள் சுபராக இருந்தால், எனவே இந்த கலாம்ச என்று சொல்லப்படுகின்ற 16ஆம் வர்க்கத்தின் அதிபதிகள் சுபராக அல்லது சுபத்தன்மையுடன் இருந்தால், தத்ர அந்த இடம் rasi அல்லது பாவம், விருத்திஷ்ச புஷ்டிஷ்ச, விருத்தி என்ற சொல்லுக்கு வளர்ச்சி என்பது பொருள், புஷ்டி என்ற சொல்லுக்கு வலிவு என்பதான பொருள் கொள்ளலாம். எனவே கலாம்சாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சோடசாம்சத்தின் அதிபதிகள் எங்கெல்லாம் சுபராக இருக்கிறார்களோ அந்த இடம் வளர்ச்சியும் வலிவும் அடைகிறது என்ற இந்த இரண்டு முக்கியமான கருத்துக்களை parasara இந்த இடத்தில் தருகிறார். ஒன்று, சஷ்டி அம்சத்தின் அதிபதிகள் குரூரமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இடம் நாசமடைகிறது. எங்கெல்லாம் கலாம்சம் என்று சொல்லப்படுகின்ற சோடச வர்க்கத்தின் அதிபதிகள் சுபத்தன்மையுடன் அல்லது சுபராக இருக்கிறார்களோ அந்த இடம் நிச்சயமாக வளர்கிறது என்ற இரண்டு முக்கியமான தகவல்களை இந்த இடத்தில் parasara சொல்கிறார். இதி சோடச வர்க்கானாம், இப்படியாக இந்த 16 வர்க்கங்களின் பேதாஸ்தே என்றால் வேறுபாடுகளை பிரித்து அறிவதை, பிரதிபாதிதாக என்றால் நான் அதை விவரித்து இருக்கிறேன் அல்லது விவரிக்கப் போகிறேன் என்பதாகவும் நாம் சொல்லலாம். எனவே parasara இந்த 16 வர்க்க சக்கரங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த முதல் 8 ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறார். எதற்காக, எந்தெந்த பலன்களுக்காக இந்த வர்க்கங்களை சென்று தேட வேண்டும் என்பதை parasara விவரித்திருக்கிறார். எனவே இந்த சஷ்டி அம்ச அதிபதிகள் குரூரமாக இருந்தால் அந்த இடம் நாசமடைகிறது என்பதும், கலாம்ச அதிபதிகள் சுபராக இருந்தால் அந்த இடம் வளர்ச்சியும் வலிவும் பெறுகிறது என்ற கருத்துக்களும் கர்க முனிவர் முதலானவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற விதமாக parasara நமக்கு இந்த கருத்தை எடுத்துரைக்கிறார். இதையும் நாம் பலன் தேடும் பொழுது நினைவில் கொள்வது என்பது இன்றியமையாதது. இந்த பதிவில் நாம் பார்த்த அந்த ஸ்லோகங்கள் அனைத்தையும் மீண்டும் ஒரு முறை இந்த அட்டவணை மூலம் நாம் நினைவில் எடுத்துக்கொள்ளலாம். இது சென்ற அத்தியாயத்தில் சென்ற அத்தியாயத்தின் முதல் பகுதியில் நாம் பார்த்த இந்த அட்டவணை தான். இந்த ஸ்லோகங்களில் parasara சொல்லியுள்ள செய்திகளை கூட்டி சற்றே அந்த அட்டவணையை விரித்திருக்கிறேன். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற 5 கோஷங்களாக இந்த வர்க்க சக்கரங்களை நாம் விரித்து பார்த்து கொள்ளலாம் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதன்படி இந்த rasi அல்லது rasi சக்கரம் என்பது ஒருவருடைய பிசிக்கல் பாடி உடல் நாம் நேரடியாக பார்த்து அறியக்கூடிய செய்திகள் என்ற விதமாக ஒரு ஜாதகரை பற்றி நாம் பார்த்த உடனே அறிகின்ற செய்திகள் போன்றவற்றை இந்த rasi சக்கரம் என்றதன் மூலமாகவும், ஹோரா என்பதற்கு ஒருவருடைய செல்வம், குறிப்பாக அசையா சொத்துக்கள் போன்றவற்றை பற்றி அறிவதற்காகவும், திரேகானம் என்பது உடன் பிறந்தவர்கள் நலத்தை பற்றி அறிவதற்காகவும், சதுர்த்தாம்சம் என்ற துரியாம்சம் வீடு, சொத்துக்கள், அவருடைய பாக்கியம் போன்றவற்றை பற்றி அறிவதற்கும் பயன்படுகிறது. சப்தமாம்சம் என்பது குழந்தைகள் பற்றியும் பேர குழந்தைகள் பற்றியும் அறிவதற்கு பயன்படுகிறது. நவாம்சம் வாழ்க்கை துணையை பற்றி அறிவதற்கும், தசாம்சம் அல்லது ஸ்வர்காம்சம் என்றும் அது அழைக்கப்படுகிறது. தசாம்சம் என்பது ஒருவருடைய வாழ்வின் முக்கிய நோக்கம், அவருடைய மெயின் கோல், எய்ம் என்பதை பற்றி அறிவதற்கும், அதிகாரம், பதவி போன்றவற்றை பற்றி அறிவதற்கும் பயன்படுகிறது. துவதசாம்சம் என்பது பெற்றோரை பற்றி முக்கியமாக, கூடுதலாக முன்னோரை பற்றியும் நாம் அதில் தேட முடியும். ஷோடசாம்சம் என்பது கலாம்சம் என்றும் அழைக்கப்படுகிறது. அது வாகனங்களால் ஏற்படுகின்ற இன்பம் துன்பம் என்றும் ஒரு விதமான பொருளும், வாகனங்கள் மற்றும் பொதுவான இன்பம் துன்பம் என்பதை பற்றியும் நாம் அதில் இருந்து அறிந்து கொள்ளலாம். விம்சாம்சம் என்பது வழிபாடு, ஒருவருடைய இறை வழிபாடு என்பது எவ்விதமாக இருக்கும் என்பதை விம்சாம்சத்தின் மூலம் அறியலாம். சதுர்விம்சாம்சம் அல்லது வேதபாம்சம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய கல்வியை பற்றி, அவருடைய கல்வியில் தேர்ச்சி, கற்றல், ஆர்வம், படிப்பில் ஆர்வம் போன்றவற்றையெல்லாம் அந்த D24 என்ற சதுர்விம்சாம்சத்திலிருந்து அறியலாம். நட்சத்திராம்சம் அல்லது பாம்சம் என்ற வர்க்கத்திலிருந்து பொதுவான வலிமை மற்றும் வலிமையின்மை, பலம் அபலம் என்பதாக parasara சொல்லியிருந்தார். திரிம்சாம்சம் என்பதிலிருந்து திடீரென ஏற்படுகின்ற தீமைகள், அரிஷ்டம் என்று சொல்லப்படுகின்ற தன்மைகள், அதே போன்று திடீர் விபத்துகள், இழப்புகள் போன்றவற்றையெல்லாம் திரிம்சாம்சத்திலிருந்து அறியலாம். க வேதாம்சம் என்ற D40யிலிருந்து பொதுவான நன்மை தீமைகள், சுபம் அசுபம் என்பதாக parasara சொல்லியிருந்தார். அடுத்து அக்ஷவேதாம்சம் மற்றும் சஷ்டியாம்சம் என்ற இரண்டிலிருந்தும் parasara அனைத்து விதமான பலன்களுக்கும் நாம் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதாக parasara சொல்லியிருக்கிறார். எனவே இந்த அட்டவணையை நம் மனதில் நிறுத்தி கொண்டால் நாம் வர்க்க சக்கரங்கள், எந்த வர்க்க சக்கரங்களை எந்த விதமான பலனிற்கு தேட வேண்டும் என்பதை நாம் எளிதாக சென்று அந்த வர்க்க சக்கரங்களை தேடி பார்த்து கொள்ள முடியும். எனவே இந்த அட்டவணை என்பது அதற்காக முக்கியத்துவம் பெறுகிறது.
இந்த பதிவில் நாம் பார்த்த இந்த செய்திகள் பெரும்பாலானவை நாம் ஏற்கனவே சென்ற அத்தியாயத்தில் பார்த்த செய்திகள் தான். ஆனாலும் இந்த இடத்தில் parasara சில கூடுதல் தகவல்களை இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். அதே போல சஷ்டியாம்ச அதிபதிகளை பற்றியும் கலாம்ச அதிபதிகளை பற்றியும் உள்ள தகவல்களை கர்க முதலான மகரிஷிகள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை parasara சொல்லி மீண்டும் ஒரு முறை அந்த அதிபதிகளை கவனத்துடன் பார்ப்பதற்காக நமக்கு எடுத்துரைக்கிறார். எனவே இந்த பதிவு என்பது இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் மீண்டும் ஒரு முறை சென்ற அத்தியாயத்தில் பார்த்த செய்திகளை நமக்கு நினைவூட்டி parasara தொடர்ந்து இந்த வர்க்கங்களை எப்படி நாம் பிரித்து உணர்வது, எப்படி அது பற்றிய கருத்துக்களை தேடுவது என்பதை நமக்கு எடுத்துரைக்கப் போகிறார். எனவே இந்த அத்தியாயத்தில் ஒரு சில பதிவுகள் மிகவும் குறுகிய அளவில் இருக்கப் போகிறது. ஏனெனில் இந்த அத்தியாயத்தை நாம் மொத்தமாக பார்த்தால் பல்வேறு கருத்துக்களை parasara எடுத்து சொல்வதால் அந்தந்த குறிப்பிட்ட பகுதிகளை நான் ஒரு பதிவாக தரலாம் என்பதாக முடிவு எடுத்திருக்கிறேன். விம்சோபக பலம் என்பதை பற்றி மூன்றாம் பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அடுத்து வருகின்ற இரண்டாம் பதிவில் இந்த விம்சோபக பலத்தை பற்றிய அடிப்படை செய்திகளை parasara தரப்போகிறார். அதற்கான கணக்கீடு என்பது மூன்றாம் பதிவில் இருக்க போகிறது. வாருங்கள், இந்த பதிவுகளை தொடர்ந்து பார்த்து parasara என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் தொடர்ந்து கற்போம். என்னுடன் இணைந்து நீங்கள் அனைவரும் இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரத்தை கற்கும் முயற்சியில் இணைந்து தொடர்ந்து பயணித்து வருவதற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தாலோ அல்லது உங்கள் கருத்துக்கள் அல்லது இந்த பதிவை மேலும் எப்படி மேம்படுத்துவது போன்ற கருத்துக்கள் ஏதேனும் இருந்தாலோ தயவு செய்து சொல்லுங்கள். வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.